வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆனி மாதத்தின் கடைசி சுப முகூர்த்த தினத்தன்று பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து சார் பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் முன்பதிவு டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் என்று ஒரு செய்தி தமிழக அரசு மூலியமாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பத்திரப்பதிவுத்துறை தலைவரானவர் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது சுப முகூர்த்த நாள்களில் அதிக அளவு ஆவண பதிவுகள் நடைபெறும் என்பதால் அன்றைய தினங்களில் சார் பதிவாளர் அலுவலகங்களில் கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக சுப முகூர்த்த தினத்து அன்று கூடுதல் டோக்கன்கள் விநியோகிக்கப்படும். அதேபோல் தற்போது ஆனி மாதத்தின் கடைசி சுப முகூர்த்த தினமான 12/7/2024 அன்று அதிக அளவில் பத்திர பதிவுகள் நிகழும் என்பதால் கூடுதலாக முன்பதிவு விலைகள் ஒதுக்கீடு செய்யுமாறு பல்வேறு தரப்பு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. எனவே ஆனி மாதத்தின் கடைசி சுப முகூர்த்த தினமான 12/7/2024 அன்று ஒரு சர் பதிவாளர் அலுவலகங்களுக்கு 100 டோக்கன்கள் நார்மலாக விநியோகிக்கப்படும். ஆனால் அன்று மட்டும் 150 முன்பதிவு வில்லைகளும் 2 சர் பதிவாளர்கள் உள்ள அலுவலகங்களுக்கு 200 டோக்கன்களுக்கு பதிலாக 300 டோக்கன்கள் அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும். 100 அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 சாதாரண முன்பதிவு வில்லைகளோடு ஏற்கனவே வழங்கப்பட்டு வரும் 12 தற்கால் முன்பதிவு வில்லைகளுக்கு பதிலாக கூடுதலாக 4 விலைகள் சேர்த்து பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக வழங்கப்படும் என்று பதிவுத்துறை தலைவர் அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நாளை சுபமுகூர்த்த தினமான ஆனி மாதத்தின் கடைசி முகூர்த்த நாளன்று கூடுதல் பத்திரப்பதிவு நடைபெறும் என்பதால் பத்திரப்பதிவுத்துறை தலைவர் இந்த செய்தி அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பில் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.